உலகத்துல ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் விதி தான் நிர்ணயிக்குது. அங்க மதி நிர்ணயிக்கிறது இல்லை. ஏன்னா மதின்றது அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவு எதுலேருந்து உருவாச்சுன்னா அந்த விதியிலேருந்து உருவானது தான். ஒரு தாய் தான் விதி, குழந்தை தான் மதி. அந்த குழந்தை எது வரைக்கும் விளையாட முடியுமோ தாய் விளையாட விடுவான். குறிப்பிட்ட காலம் போச்சுன்னா அந்த தாய் பிடிச்சி மடியில் உட்காந்து வச்சுருவான். விதியினுடைய நிலையை தான். விதியை உலகத்தில் இது வரைக்கும் எவனும் ஜெயிச்சவன் ஒருத்தன் கூட இன்னும் வரல. அது அஞ்ஞானியா இருக்கட்டும், ஞானியா இருக்கட்டும், விஞ்ஞானியா இருக்கட்டும், யாருமே விதியை ஜெயிச்சவனே கிடையாது. விதின்னா என்ன? வீன்னா காற்று, தீன்னா நெருப்பு. இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளை இயக்குது. இது ரெண்டு தான் நம்ம வாழ்க்கைக்கு முடிவு பண்ணும். இந்த நெருப்பும் காற்றும் சேர்ந்து உன்னுடைய செயல் நல்ல செயலா இல்லை கெட்ட செயலா, உன்னுடைய செயல் புண்ணிய செயலா இல்லை உன்னுடைய செயல் பாவ செயலா, இதை அது நிர்ணயம் பண்ணி சேர்த்துக்குது. இதில் நீ எதை நிறைய செய்த, புண்ணியத்தை நிறைய செய்த, இப்போ இந்த இவ்வளோ துன்பத்தில் இப்படியாப்பட்ட இன்னலான காலத்தில் பணம் ஆசை கொண்ட காலத்தில் ஆனால் நீ வந்து நன்மையே செய்யணும். இந்த நன்மையை என்ன பண்ணுது, இந்த மதி செய்கிற செயலெல்லாம் விதி சேர்த்து வச்சிருந்து அடுத்த பிறவியில் உன்னை சுகவாசியான இடத்துல இருந்து பிறக்க வைக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீ நல்லா இருக்கிற, நீ பல பேருக்கு துன்பத்தை கொடுக்குற, நான் நல்லா இருக்கிறேன்ட்டு பல பேரை இன்னல் பட வைக்கிற, பல பேர் மனம் துன்பப்பட வைக்கிற, இதையெல்லாமும் சேர்த்துக்குது. அடுத்த பிறப்பை என்ன பண்ணுதுன்னா சரியான எல்லாரும் விட துன்பப்படுற மாதிரி உன்னை பிறக்க வைக்கிறது. ஏன்னா மதின்றது பிறந்த பிறகுதான், விதின்றது பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருக்குது இல்லையா? நீ பிறந்த பிறகுதானே உன் மதியை வேலை செய்ய விட முடியும். நீ பிறக்கிறதுக்கு முன்னே உன் மதியை வேலை செய்யாது, அங்க விதி தான் வேலை செய்யும். அந்த விதியாகப்பட்டது தாயினுடைய கர்ப்பத்திலேயே கூட கொன்னுடும் குழந்தைய. அந்த விதியாகப்பட்டது பிறந்து அப்ப ஒரு 5 வருஷத்தை வச்சிருக்கோம், அப்புறம் கொன்னுடும். அந்த விதியாகப்பட்டது 100 வயசு வரைக்கும் கூட வச்சிருக்கோம். அந்த இடைப்பட்ட காலத்துல விளையாடுறது தான் மதி. வாழ்க்கை முழுவதும் ஒரு மனிதனுக்கு மதி விளையாடாது.
இல்லையா? இப்போ உடம்பெல்லாம் தளர்ந்து போச்சு.
ம்.
பெரிய அறிவாளி நீங்க, எல்லா செயலையும் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டு உங்களுக்கு.
ம்.
ஆனா உடம்பெல்லாம் தளர்ந்து ஒரு மூலையில உட்கார்ந்த பிறகு இந்த ஆற்றல் எங்க போச்சு உங்களுக்கு? செய்ய முடியுமா? அப்போ விதி என்ன பண்ணிடுச்சு? உங்களை மூலையில உட்கார வச்சிருச்சு. மதி அங்க ஒடுங்கி போச்சு.
ம்.
அதனால மதின்றது ஒரு குழந்தை மாதிரி, விதின்றது ஆரம்பமும் முடிவும் விதி தான். இது விதி எப்படி முடிவு பண்ணுது? நீ செய்யற நன்மை, நீ செய்யற தீமைக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய பிறப்பை உண்டாக்கிக்கின் போது.
ம்.
இதுதான் உலக சுழற்சி.
ம்.
ஒரு புளியங்கொட்டை இல்லைன்னா ஒரு புளிய மரம் திருப்பி வரவே வராது உலகத்துல. வருமா?
ம். வராது.
வராது. அது மாதிரி நீ இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நீ பிறக்க போறதில்லை, நேத்து இல்லைன்னா இன்னைக்கு நீ வாழ போறதில்லை.
ம். ம். ம்.
எப்பவும் மனிதன் இருந்துக்கினே இருக்கிறான்,
ம்.
மனிதன் செத்துக்கினே இருக்கிறான். மனிதன் எது சாகுறான்னா மனம் சாகுது, ஆன்மா சாகல.
ம். ஆகல.
அப்ப ஆன்மா பிறப்பு எடுத்துக்கினே இருக்குது. மனிதன் மனமும் உடலும் சாகுது.
ம்.
திரும்பி திரும்பி எடுத்து அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆன்மா வேலை செய்யுது.
ம்.
அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி மனம் உருவாகுது.
ம்.
தாய் தகப்பனுடைய கருவுல இருந்து மனம் உருவாகுது.
ம்.
ஏதோ நீ பிறந்து வந்த பிறகு மனம் உருவாகல
ம்.
இல்லையா?
ம்.
5 விதமான கோபங்கள் இருக்குது, தீ இருக்குது உடல்ல.
ம்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு பசி எடுக்குதுன்னு வாய் திறந்து சொல்லுமா?
ம்.
எம்மா எனக்கு பசி எடுக்குது, எப்பா எனக்கு பசி எடுக்குதுன்னு சொல்லுமா?
சொல்லுங்க.
என்ன பண்ணுது?
அழுகுது.
அழுவுது. அப்ப அழுவும் போது கோபத்தீ உண்டாகுது.
ம்.
அந்த கோபத்தீயில அது அழுவும் போது தாயும் தகப்பனும் கவனிக்கிறான், ஐயோ குழந்தைக்கு பசி எடுக்குதுன்னு எடுத்து வந்து ஊட்டுறான்
ம்.
இல்ல?
ஆமா.
அதுக்கப்புறம் காமத்தீ உண்டாகுது, அதுக்கப்புறம் யோகத்தீ உண்டாகுது, அப்புறம் ஞானத்தீ உண்டு.
ம்.
இப்படி ஒரு மனிதனுக்குள்ள ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தீக்கள் உண்டாகுது.
ம்.
அந்த தீக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மனிதனுடைய இயக்கம் உண்டாகும்.
ம்.
இதையெல்லாம் நம்ம அறியும் போது நம்ம எதிலையும் செயல்படாத அமைதியை உட்கார்ந்துருவோம். இது எதிலையும் அறியாத போது எல்லாத்துலயும் நம்ம இருப்போம்.
ம்.
இதான் ஆரவாரம் அமைதின்றதுக்கு அர்த்தமா?
ம்.
ஆத்மானந்த சாமி.
ஐயா, போன பிறவியில் நான் பாவம் செஞ்சேன். போன பிறவியில் பாவம் செஞ்சுட்டு இந்த பிறவியில் மறுபடியும் மனிதனாக பிறந்துட்டேன்.
ம்
இனிமேல் எனக்கு இந்த பிறவி வேணாம். இந்த இன்பமும் வேணாம், துன்பமும் வேணாம், என்னை சொந்தமும் வேணாம், பந்தமும் வேணாம்.
ம்
இந்த பிறவி வேணாம். அடுத்து நான் பிறக்கக்கூடாது. நான் அதுக்கு என்னையா பண்ணணும்?
இந்த பிறவியில் உனக்கு விதிக்கப்பட்ட எல்லாத்தையும் நீ சிரிச்ச முகத்தோடு அனுபவிக்கணும்.
ம்
அனுபவிச்சா உனக்கு பிறவின்றதே தீர்ந்துடும்.
ம் ம்
அது யாரால் அனுபவிக்க முடியும்? இப்போ நான் வார்த்தையில் சொன்னது ஈஸியான வார்த்தை.
ஆமாம்.
இது நடைமுறை வாழ்க்கையில் நான் சாத்தியப்படுமான்னா ரொம்ப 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 கஷ்டம். அப்போ இதை யார் வாழ்ந்திருக்காங்க?
ம்
எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் சாப்பிட்றேன்.
ம்
எது கேட்டு கேட்டு ஹோட்டலுக்கு போகிறோம், எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டு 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 சாப்பிட்றேன்.
ம்
அப்போ எனக்கு பிடிச்ச விஷயம் தான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்றோம்.
அதே விஷயம் அடுத்த செகண்டு வாமிட் பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ நான் சாப்பிடும்போது எவ்வளோ பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டேன்.
பிடிச்சிரு. ஆமாம்.
இப்போ நான் வாந்தி எடுக்கும் போது பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
5000 ரூபா இருக்கும்.
அதே பிடிச்ச மாதிரி இருக்குமா?
இருக்காது.
அதே பொருள் தான்.
ஆமாம்.
அப்போ மாறுது.
மாறி
ஒரு செகண்டில் மனசு மாறினா மாதிரி உன் மனசு இந்த உலகத்தை வெறுத்தா உனக்கு பிறவி இந்த பிறவிலேயே அழிஞ்சிரும்.
மாறி ரொம்ப குழப்பையா.
எது உனக்கு பிடிச்சதோ அதை உன் மனசு வெறுத்துதுன்னா,
ஆ ஆ. ஓ.
எனக்கு சொந்தம் வேணும், பந்தம் வேணும், எனக்கு காசு பணம் வேணும், நான் இங்கே சுகமாக வாழ்றதுக்கு எல்லாத்தையும் செஞ்சிருவேன், ஆனால் எனக்கு பிறவி மட்டும் இன்னொரு பிறவி வேணாம் அப்படின்னா அது நியாயமாக இருக்குமானா நியாயம் இல்லை.
ம் ம் ம்
அப்போ ஏற்கனவே பண்ணதுக்காக நான் இங்கே பிறவி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணலாம்?
ம்.
நான் இதுலேருந்து தப்பிச்சு போகணும், என்ன பண்ணலாம்?
தப்பிச்சு போகணும்.
இன்னொரு பிறவி எனக்கு வேணான்றது தான் எல்லாரோட ஆசை.
வேணாம். ஆமாம்.
ஆனால் இங்கே பண்ணுறதை நிறுத்துறாங்களான்னா யாரும் நிறுத்துறதே கிடையாது.
நிறுத்துறதில்ல. அது பெருசாக இருக்கு.
ஆசை மட்டும் ஒரு ஞானியோட ஆசை தான்.
ஆமாம்.
ஞானி என்ன பண்ணுவாங்க, பிறவி வேணான்னு கூட சொல்ல மாட்டாங்க.
ம்
நான் பிறக்கிறேன்பா, மறுபடி பிறந்தா கூட தயவு செஞ்சு நீ என்னை ஏற்றுக்கோ, என்னை வந்து நீ காட்டி காப்பாற்றணும்.
ம் ம்
அங்கே என்ன பண்ணுறாரு யார் பேரு இவரு சுந்தரர் கைலாயத்தில் பூ பறிச்சுன்னுக்கிறாங்க.
ம் ம்
பூ பறிச்சுன்னுக்கிற போது என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற அங்கே வந்த பெண்களை மலர் பறிக்கிறாங்க சிவபெருமானுக்காக. அப்போ வந்த பெண்கள் மேலே இவர் ஆசைப்படுறாரு.
ம் ம் ம்.
ஆசைப்பட்டவொடனே யாரு? சுந்தரர். எங்கே இருக்காரு?
சுந்தரர்.
கைலாசத்தில் இருக்கிறாரு.
ம்.
கைலாசத்துக்கு போனவருக்கு ஆசை வரலாமா?
வரக்கூடாது.
வரக்கூடாது. ஆனால் வந்துச்சு.
ம்.
இது அங்கே ஒருத்தர் பார்த்துன்னு தானே இருக்கிறாரு.
ஆமாம்.
அவர் என்ன பண்ணாரு, சுந்தரா ஆசை உனக்கு இந்த இடத்துல வந்திருக்க கூடாது, வந்துடுச்சு. அப்போ இந்த ஆசைக்கு வந்தது இல்லையா, இதுக்காக உனக்கு ஒரு பிறவி கொடுக்குறேன்,
ம் ம்
நீ பூலோகத்துக்கு போ. நீ இங்கே யார் மேலே ஆசைப்பட்டியோ அவங்க ரெண்டு பேருமே அங்கே இதோ வருவாங்க.
ம்.
என்ன ஆவாங்க? பெண்களாக பிறப்பாங்க.
பெருங்க பிறப்பு.
அவங்கள போய் நீ கல்யாணம் பண்ணு, சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா என்கிட்ட வா.
ம் ம்
ஏன் இந்த மனசுல நீ உன் ஆசை வந்ததுக்கப்புறம் நீ அனுபவிக்கலைன்னா திருப்பி அதுக்கு நீ பிறவி எடுத்தே ஆகணும்.
ம்
நீ கடைசி வரைக்கும் என்னை வந்து சேரவே முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்துடும். அதுக்கு நீ பிறவி எடுத்து அதை அனுபவிச்சு முடிச்சுட்டு வான்றாரு. ஆனால் சுந்தரர் சும்மா இல்லை, சுந்தர் ரொம்ப உஷாரான ஆள். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், கைலாசம் வந்ததுக்கப்புறம் கூட எனக்கு ஆசை வந்தது, நான் பெஞ்ச பாவம், என் மனசில் அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு.
ம் ம் ம்
ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன், நீ எனக்கு அப்பன், நீ எனக்கு அப்பன், நான் இந்த உலகத்தில் போனால் என்ன ஆகுன்றது எனக்கு தெரியும்.
ம்
இந்த உலகம் உன்னை மறக்க வச்சு என்னை வேற வேற பாதையில் கூட்டும் போயிடும்.
ம் ம்
ஆனால் நீ என்னோட அப்பன், நீ ஞாபகம் வச்சுக்கோ, இனி இது ஒரு வாக்கு வாங்கிக்கிற, நான் அப்படி உன்னை மறந்துட்டு போகிற சூழ்நிலை வந்தால் நீ என்னை எப்படியாச்சும் வந்து காப்பாற்றிடணும்.
ம்.
ஆ ஆ ஆ
அப்படின்னு என்ன பண்றாரு, ஒரு வாக்கு வாங்கி தான் பூலோகத்துக்கே வராரு.
வரேன்.
அப்போ இங்கே பிறந்துட்டாரு. கல்யாண காட்சியில் நடக்கும்போது என்ன பண்றாரு சிவபெருமான் வந்து, டேய் உன் பரம்பரையே எனக்கு அடிமைடா, நீ என்னடா கல்யாணம் காட்சியெல்லாம் பண்ற, அடிமைக்கு எதிரா கல்யாணம், கிளம்பு அப்படின்னு என்ன பண்ண கல்யாணத்தை நிறுத்தி கூட்டும் போறாரு.
ம் ஆ
ஏன் கைலாசத்துல அங்க வாங்கின வாக்கு இங்க சிவபெருமான் வராரு.
ம்
புரியுதா? அப்போ நமக்கு முன்னாடி எல்லாரும் கதை கதையா சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம்
யாரை பிடிச்சா உனக்கு பிறவி இருக்காது, அவனை போய் பிடி.
ம்
அவனை பிடிக்காம இந்த உலகத்துல இருக்கிற சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் பிடிச்சிக்கின்னு, ஆனா பிறவி மட்டும் எனக்கு வேணாம் வேணான்னா அது சாத்தியமே இல்லை. அப்போ இங்க பிறவி வந்துட்ட விழுந்துட்ட, வேற வழியே கிடையாது. அப்போ வந்துட்டியா, இங்க என்னென்ன கிடைக்குதோ அதை நீ சந்தோஷமா அனுபவிக்க கத்துக்க.
ம்
எது மேலே நீ வெறுப்பு காட்டாத. அதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு.
ம்
யாரு? அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, எதிரில் இருக்கிறவன் உன் சொந்தக்காரன், நீ மயங்கி நின்றுட்டனா இதில் நீ செய், அதுக்கப்புறம் நீ அவனை சாவச்சா அந்த பாவம் எல்லாம் உனக்கு வந்து சேரும். உனக்கு நடந்த இந்த துன்பம், உனக்கு நடந்த இந்த வேதனை உலகத்துல யாருக்கும் வரக்கூடாதுன்னா எதிரில் நிற்கிற எல்லாரையும் நீ அழி. யாருக்காக? உலகத்துக்காக நீ அவங்கள கொன்னனா எந்த பாவமும் உனக்கு வராது.
ம்
ரெண்டுமே அங்கே மரணம் தான் நடக்க போகுது. ஆனா இந்த மாதிரி யோசனையோட நீ பண்ணும்போது உனக்கு பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது, செயல் மட்டும் நடக்குது, எல்லாமே என்ன வந்து சேர்ந்துடும்டா. அப்போ எல்லாத்தையும் நீ எனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு செயலை மட்டும் நீ செஞ்சுக்கினே போனேன்னா எந்த பாவமும் இல்லை எந்த புண்ணியமும் இல்லை, நீ வந்து என்னை சேர்ந்துருவேன்னு எங்கே பகவத்கீதையில் சொல்றாரு.
அது இல்லை
அந்த போராட்ட காலத்தில் அவர் வந்து அதை சொல்றாரு. அப்போது இதுவும் எது? அதே குருச்சத்திரம் தான், அதே பாண்டவர்களும் கௌரவர்களும் தான் இங்கே நடக்குது.
குடிச்சது.
பாண்டவர்கள் யாரு? இங்க இருக்கிற 5 பேர் தான் பாண்டவர்கள்.
ம்
இந்த புலன்கள் வழியா அந்த மனம் போகிறது, இப்போ மனம்தான் கௌரவர்கள். அவன் 1000 100 பேரா வந்து நிற்கிறான் நமக்கு முன்னாடி.
ம்
அப்போ இந்த பாண்டவர்களை அறிவை கொண்டு அந்த கௌரவர்களை ஜெயிச்சாங்கன்னா முக்தி இருக்குது. புரியுதா? அப்போ வரக்கூடியதை நான் இன்முகத்தோட ஏற்று இந்த பிரிவில் நான் அனுபவிச்சு முடிச்சிடுறேன், அடுத்த பிறவி சுத்த பிறவியாக போகணும், இல்லை பிறவியே வேணாம்னு நினச்சாங்கன்னா அதுக்கு ஒரே வழி, ஞானிகள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பாவனையில் நான் வாழ்ந்துட்டேன்னா பிறவின்றது கிடைக்காது. ஞானிகள் எப்படி வாழ்ந்துருப்பாங்க? இந்த உலகத்தோடு வாழ்ந்தா கூட எண்ணெயும் தண்ணியும் மாதிரி, தாமரையும் இலையும் மாதிரி அவங்க இருந்தாங்க, தண்ணியும் மாதிரி அவங்க இருந்தாங்க.
ஒட்டாத மாதிரியே.
ஆமாம், ஒரு புளியங்காய் அப்படியே காயாக இருக்கும்போது ஒட்டி தான் கிடக்குது.
ஆமாம்.
அது பழுக்க பழுக்க இந்த உலகத்துல இருந்து அவ தனியாக அந்த ஓடு தனியாக பழத்துலேருந்து தனியாக போயிடுற மாதிரி இவங்க மனம் பழுக்க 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 இந்த உலகத்துலேருந்து உலகத்தில் வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அதுக்கும் உறவு இல்லாமல் ஆகிப்போச்சு.
அந்த பாவனை நமக்கு வந்தால் அந்த நிலை வரும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை கையில் ஒரு பொம்மை கிடச்சிட்டுன்னு வச்சுக்கேன், அது யார் கேட்டாலும் கெஞ்சி கேட்டாலும் கொடுக்காது, 4 சாத்து சாத்தினாலும் அது கொடுக்காது. ஏன்? அது வந்து அதுதான் எல்லாமே அப்படி உலகமே அதான் மாதிரி அந்த பொம்மையை பிடிச்சி வச்சிச்சு.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ பிடிச்சி வச்சிருந்தது. அம்மா அடித்தாலும் கொடுக்கல, அம்மா கெஞ்சி கேட்டாலும் கொடுக்கல, இன்னொரு குழந்தை கேட்டாலும் கொடுக்கல, யார் கேட்டாலும் கொடுக்காத ஒரு பொருள் நல்லா தூங்குது. அது வரைக்கும் இறுக்கி வச்சிருந்த பொருள் நல்ல தூக்கத்தில் அது தன்னை மறந்து வெளியிடுது. அந்த கையை விட்டு அந்த பொம்மை போகுது, அதை பற்றி கவலை இல்லாமல் அது தூங்குது.
தூங்குது.
இந்த பக்குவம் நமக்கு வந்ததுன்னா
ம்
எல்லாத்துக்கும் நம்ம பிடிச்சி வச்சுருக்கும் போது பாவ புண்ணியம் வந்துடும். எதையுமே பிடிக்காம நம்ம இருந்துட்டோம்னா பாவ புண்ணியம் வராமல் எல்லாமே அழிஞ்சிரும். அவன் தான் பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போவான். இப்போது இந்த மாதிரி ஆசைகள் இருக்குது ஒரு மனுஷனுக்கு, பிறவியே வேணாம்ப்பா இதோட போதும்பா அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு என்ன வழி?
ம்
இப்போ நம்ம ஐயா என்ன பண்ணிக்கிறாரு, அவர் ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டாரு, ஒரு ஞானத்தை அடைஞ்சிட்டாரு.
ம் ம்
அந்த ஞானத்தை தான் மட்டும் அடைஞ்சா போதாது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்னை போல தான் வேதனைப்பட்டுன்னு இருப்பான்.
ம்
அப்போ என்னை போல அவனும் தேடின்னு இருப்பான். அப்போ யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும், அதுக்கு ஒரு வழிமுறை வேணுன்றது தான் இவ்வளோ பெரிய ஆசிரமம் கட்டி வச்சாங்க.
ம்
ஆசிரமம் கட்டி வச்சு எதுக்காக இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன கற்றுக் கொடுக்க போகுது அப்படின்னா, இங்கே செல்வமும் சேர்க்க முடியாது, சுகமும் கிடைக்காது. அப்போ என்ன கிடைக்குன்னா பிறவியை அழிக்கக்கூடிய ஒரு கலையை இங்கே கற்றுக் கொடுக்குறோம். அந்த முறைப்படி அவங்க நின்று அதை கற்றுக்கின்னு அதை நான் பயணம் அடைஞ்சாங்கன்னா அவங்க மனம்ன்றது எப்பவுமே சமமாக இருக்கும். சந்தோஷம் வரும்போதே துள்ளி குதிக்க மாட்டாங்க, துக்கம் வரும்போதே ஊந்து பரல மாட்டாங்க.
ம் சொல்ல மாட்டேன்.
ஒரு நிதானத்தோடு இருக்கும். அந்த பக்குவத்தை முதல்ல நம்ம பண்ணக்கூடிய பாடம் முதல்ல ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம அவங்க கற்றுக்கணும் முறைப்படி அவங்க செய்ய செய்ய ஐயாவோட கலையை அவங்க செய்ய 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 என்ன ஆகும்னா, ஐயா எந்த நிலையை அடைஞ்சாரோ அதை அடையக்கூடிய பக்குவமும் அவங்களுக்கு அடையும், அவங்களுக்கு கிடைக்கும். எப்போ ஐயாவே கதின்னு இருந்தால் மட்டும்தான். ஏதோ பாடம் 2 பாடம் வாங்கணும், 4 பாடம் வாங்கணும், உடனே வேறு ரூட்டில் போகலான்னா அதனால் எந்த பலனும் கிடையாது. ஏன்னா இந்த கலையை கற்றுக்கணவங்களுக்கு கடைசி நாள் வரைக்கும், எந்த கடைசி நாள், அந்த சமாதி நிலையை எட்டி பிடிக்கிற நாள் வரைக்கும் இந்த குருவோட துணை அவங்களுக்கு வேணும், இந்த ஆசிரமத்தோட வழிகாட்டுதல் அங்கே வேணும். கடைசி நேரம் வரைக்கும் இந்த மூச்சை எங்கே போய் நிறுத்தணும்? ஐயா சொன்னார் இல்லையா, என் மூச்சை எங்கே நிறுத்தணும், கடைசி நாள் வரும்போது எங்கே நிறுத்தணும் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு பாரு.
ம் ம்
அப்போ தெரியாத அவருக்கு தெரியும், தெரியாத மனுஷனு கடைசி நாள் வரைக்கும் அவர் கூட நின்று வழிகாட்டுவார்.
ம் வழிகாட்டுவார்.
அப்போ கடைசி பாடம் வாங்கினவங்க கடைசி நாள் வரைக்கும் இந்த ஆசிரமத்துக்கு அவங்களுக்கான உருவம் கட்டே ஆகாது.
ம்
ஏன், எதுக்காக இங்கே வந்துக்கிறாங்க? ஏன் அப்பா நான் ஞானத்தை அடையணும், ஞானத்தை அடைஞ்சாதான் எனக்கு பிறவி இல்லைன்னு தெரிஞ்சுதானே வந்தாங்க.
ம்
அப்போ அந்த ஞானத்தை அடையணுன்றதுக்காக கடைசி நாள் வரைக்கும் இந்த ஆசிரமமும் ஐயாவும் கூடயே இருப்பாங்க கடைசி நாள் வரைக்கும்.
ம்
அதுக்கு தான் நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரோம். நம்ம ஆசிரமத்தில் மௌனம் பாடம்லாம் வாங்கி ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு நம்ம ஆசிரம சார்பாக சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியே தீர்வோம்.
ம்
ஏன் அவங்க வந்து நல்ல பக்குவத்தோடு இருக்கும்போது இன்னைக்கு இல்லை, அடுத்த 5 வருஷத்துக்குள்ள அந்த உச்சத்தை அடையும் போது அவங்களுக்கு ஆசிரமம் கூட இருந்து அவங்கள கட்டி காப்பாற்றும். 4 பேரா மாதிரி அவங்கள தனியாக விட்டுற மாட்டோம்.
ம்
இன்னைக்கு ஐயாவுக்கு எப்படி சமாதியெல்லாம் கட்டி வச்சுக்கிறோமோ நாளைக்கு அவங்களுக்கும் அந்த நிலையை எட்டும் போது அந்த சமாதியை கட்டுவோம்.
ம். சமாதி கட்டுறது கொஞ்சம் இதுங்க. சமாதி எங்கே ஐயா கட்டுவீங்க? இங்கே ஐயா போலியோகத்துலேயே ஆசிரமத்துலேயே கட்டுவீங்களா?
நம்ம ஆசிரமம் சார்பாக தான், நம்ம ஆசிரமத்து இடத்துக்குள்ளே தான் அது இருக்கும்.
ஓ ஓ.
அவங்களுக்கு தனியாக எங்கேயோ இருக்காது. ஐயாவோட பாதத்திலே தான் அவங்களோட ஆமாம் சரணாகதி அடையும்.
சரணாகதி.
ஏன்னா அந்த கலை ஐயாவோட கலை தானே அவங்க கற்றுக்கினாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த முடிவான ஒரு நிலையை அவங்க எட்டி பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வரக்கூடிய இடம் வேற எங்கேயோ போகக்கூடாது.
ம்.
நம்ம ஐயாவோட அந்த எல்லைக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க.
ஓ.
அதுக்கான சில வேலைகளும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அந்த உயர்ந்த நோக்கத்தை சில பேர் அடைஞ்சுன்னு இருக்கிறாங்க.
ம்.
ஐயாவே கத்தின்னா அதை அடைஞ்சவனும் இருக்கிறாங்க. அப்போது இந்த நிலையை எட்டி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் மறுபிறவி இல்லை இல்லை.
இல்லை.
அதை எட்டி பிடிக்கக்கூடிய நிலைக்கு நிறைய பேர் நம்ம பாடத்தின் வாங்கி அந்த நிலைக்கு வந்திருக்காங்க. இன்னும் நம்ம ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. அது கூடிய சீக்கிரம் அந்த ஐயா எப்படி சமாதி அடைஞ்சாரோ அந்த மாதிரி சமாதி அடையக்கூடிய பக்குவமும் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த நாள் வரும்போது மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
சின்ன டவுட்டியா, இப்போ மௌனம் வாங்கி 6 7 8 இந்த பாடம் வாங்கி ஒரு நிலையை அடைஞ்சவங்க இப்போ நீங்கள் சமாதி நிலையை வைக்கலான்னு சொல்கிறீங்க, நீ ஐயா கூப்பிட்டு போவார்.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் 4 வாங்கியிருக்கேன். நான் 4லே என்னோட உடல்ல இருந்து என்னோட ஆன்மா பிரிஞ்சிருச்சு, எப்படியோ ஒரு விதமாக பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதை எப்படிங்க பண்ணுவீங்க நீங்கள்?
அது வராது சாமி, அது வராது.
வராது. ஆ.
ஏன்னா இந்த ஜீவனை முக்தி நிலை கொண்டு போகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது.
இடம் இருக்குது,
அதை எட்டி பிடிக்கிறது இந்த 4 பாடம் 5 பாடம் வாங்கினால முடியாது, முடியாது.
முடியாது. ஆ, முடியாது.
அதுக்குன்னு பாடங்கள் இருக்குது.
இருக்கு.
அதாவது இந்த மௌன பாடம்லாம் தாண்டி வாங்குறாங்க பாருங்க, அவங்களால தான் அந்த நிலையை எட்டி பிடிக்க முடியும்.
ம் ம்
அது வரைக்கும் அவங்க கீழே தாங்கிறாங்க.
ம்
புரியுதுங்களா? அப்போது இந்த வாசி மாதிரி பயிற்சிகளை வாங்கி அந்த பாடங்கள் மேல்நிலையில் போய் தான் ஜீவனை மேல்நிலையில் சேர்க்கும் போது தான் அந்த முக்தி நிலையை அவங்க அடைய முடியும்.
ம்
இந்த 4 பாடம் 5 பாடம் 6 பாடம் வாங்கினாலும் அது முடியாது.
ம். இப்போ 6 பாடம் 6 7 வாங்கிட்டேன். வாங்கிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லி உங்கள் அவங்களோட அனுபவத்தெல்லாம் சொல்லி இவங்க இந்த நிலைக்கு போயிட்டாங்க. அப்போ ஆள் தோற்றத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்களா, இல்லை அவங்க நடைமுறை, அந்த ஆள் தோற்றமும் நடைமுறையும் அவங்களோட மூஞ்சியில் பார்த்து கண்டுபிடிப்பீங்களா ஐயா?
இது மூஞ்சியம் கண்டுபிடிப்பது ஆளை பார்த்தோம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து 2 பாடம் வாங்கினாலும் பிரம்மஸ்ரீ போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ உபதேசம் கொடுக்குற நாம பிரம்மஸ்ரீ போடல. ஆனால் 2 பாடம் 3 பாடம் வாங்கினாங்களே பிரம்மஸ்ரீ போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்.
தாடியெல்லாம் வச்சுக்கின்னு நம்மளோட பெரிய பெரிய தாடியெல்லாம் வச்சுன்னுக்குறாங்க. அப்போ இது தோற்றத்தை வச்சு இவங்களை அடையாளப்படுத்த முடியுமானா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஆமாம். ஆ, அதான் கேட்டேன். ம்
தோற்றம் இதுக்கு ஒரு பொருட்டே இல்லை சாமி.
ம்
அவங்க பாடம் வாங்கினவங்க சாமி எனக்கு இந்த நிலை இருக்குது அப்படின்னும் போது நாம் ஒரு சிலரை இன்ன வரைக்கும் வழிகாட்டினுக்கிறோம்.
ம் ம் ம்
இங்கே எப்படி இருக்கணும், இந்த நிலை வரும்போது நீ என்ன பண்ணணுன்றத இன்ன தேதி வரைக்கும் நம்ம வழிகாட்டிக்கினே தான் இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ அவங்களும் நமக்கு தெரியும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு நமக்கு தொடர்பு கட்டாக ஆகாது.
ம் ம்.
புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு தான் அது சாத்தியமே தவிர இந்த பாடங்கள் வாங்கினதுனால சாத்தியம் இல்லை. ஒரு குடவுனில் எல்லா பொருளும் ஒரு குடவுனில் இருக்குது சாமி.
ஆமாம், இருக்கும்.
அதனால் யாராவது சமைச்சு சாப்பிடுவாங்களா?
இல்லையே.
சாப்பிட முடியாது. ஆனால் வீட்டில் 4 பொருள் இருந்தாலும் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ம். ஆமாம்,
அப்போது சமைச்சு சாப்பிட்றவங்க முகம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
வாங்கி வாங்கி குடவுனில் வச்சுக்கிற குடவுன் எப்படி இருக்கும்? குப்பை மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப தான் இருக்கும். ஆ ஆ ஆ.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்போ வாங்குனதுனால இங்கே பெருமையே கிடையாது. இவ்வளோ பாடம் வாங்கிட்டேன் அவ்வளோ பாடம் வாங்கிட்டேன்னு எந்த பெருமையும் கிடையாது.
ம்.
அதை சமைச்சு எவ்வளோ பக்குவத்தோடு அவங்க சாப்பிட்டு அவங்க எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் நமக்கு இருக்கும். அப்போது சமைச்சு சாப்பிட்றவங்க நம்ம தொடர்புலேயே இருப்பாங்க. சாமி எனக்கு இப்படி நடக்குது சொல்லினே இருப்பாங்க.
சுவையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ம்.
நமக்கு அவங்களுக்கான உறவு அந்த எல்லை வரைக்கும் கட்டே ஆகாது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.